இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நான்காம் அமென்ஹோதேப் அமர்னா காலம் என்பார்கள். கிமு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழில் நான்காம் அமென்ஹோதேப் தன் தகப்பனோடு சேர்ந்து சில காலம் ஆட்சி செய்த பின்னர் பார்வோன் ஆனான். இவர்கள் சேர்ந்து ஆட்சி செய்கையில் தங்களது தலைநகரை தற்போது அமர்னாமேடு என்று கூறப்படும் அகடேத்தோன் என்னும் பட்டணத்திற்கு மாற்றினார்கள். இது தற்கால கெய்ரோ பட்டணத்தில் இருந்து இருநூறு மைல் தொலைவில் உள்ளது. இந்த காலம் சரித்திர ஆசிரியர்களால் அமர்னா காலம் என்று கூறப்படுகிறது. பல நாடுகளிடையே இருந்த அரசியல் தொடர்பு சம்பந்தமான பல கடிதங்களுடன் சுமார் நானூறு களிமண் தகடுகள் இங்கு ராஜ அரண்மனையிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. இவை எகிப்தியர்களின் ஹைரோகிளிபிக்ஸ் எழுத்துக்களில் எழுதப்படாமல் அக்காதியர்களின் குனைஃபார்ம் எழுத்துக்களில் எழுதப்பட்டுள்ளன. அந்த காலத்தில் குனைஃபார்ம் எழுத்துக்களே பொதுவாக எல்லா நாடுகளிலும் உபயோகப்படுத்தப்பட்டன. இவை எகிப்தின் உதவியை நாடிய பல நாடுகளின் ராஜாக்கள் எழுதியவை. அமர்னா காலத்தின் துவக்கத்தில் தெற்கே எகிப்தியரும் வடக்கே ஏத்தியரும் பலன் பெற்றிருந்தனர். இவர்களுக்கு இடையே மித்தானியர்கள் என்னும் வம்சத்தினரும் பலன் பெற்று காணப்பட்டனர். சீரியா இந்த மித்தானியரால் ஒடுக்கப்பட்டிருந்தாலும் கானான் தேசம் எகிப்தியருக்கும் ஏத்தியருக்கும் அடியே இருந்தது. மற்றும் சிறிய ராஜ்யங்களும் ஆங்காங்கே இருந்து ஏதாவது ஒரு வல்லரசுக்கு சார்பாக இருந்தன. இந்த மக்களின் மேல் அதிகாரம் நிலையாக இருக்க எகிப்திய அரசு காசா, யோப்பா பட்டணங்களில் கோட்டைகளை கட்டி பல பட்டணங்களில் தலைவர்களை நியமித்து படைகளை நிறுத்தி வரிகளும் வசூலித்தது. எகிப்தின் பார்வோன் வல்லமை பெற்றவனாக இருந்ததால் இந்த திட்டம் ஒழுங்கும் கிரமமாக நடைபெற்றது. பார்வோன் வல்லமை பொருந்தியவனாக இல்லாவிடில் அநேக குழப்பங்கள் ஏற்பட்டன. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை நான்காம் அமென்ஹோதெப் நாட்களில் இருந்ததாக தெரிய வருகிறது. அமர்னா பட்டணத்தில் தோண்டி எடுக்கப்பட்ட களிமண் தகடுகளில் பல கானானில் உள்ள தலைவர்கள் பார்வோனுக்கு எழுதிய கடிதங்களாகவும் இவைகள் யாவும் ஒருவருக்கொருவர் நடந்த சண்டைகள், ஆக்கிரமிப்புகள் முதலியவைகளை பற்றி கூறுகின்றன. ஒரு கடிதம் எருசலேம் பட்டணத்து தலைவர்களிடமிருந்து வந்ததாக உள்ளது. அது எபிரு என்னும் ஒரு கொல்லும் கூட்டத்தார் கானானில் உள்ள பல பட்டணங்களை படையெடுத்து குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்று வருவதாக கூறுகின்றது. மேலும் எபிரேயர்கள் கானானில் குடியேறுவதற்கு முன்னால் இருந்த நிலைமையை இந்த கடிதங்கள் மூலம் அறிய முடிகிறது.
இவைகளிலிருந்து எகிப்திய பேரரசு அமர்னா காலத்தில் வலிமை குன்றி காணப்பட்டது என்று அறிகின்றோம். இவன்தான் ஆட்சிக்கு வந்த ஆறாம் வருடத்திலேயே அரசியலில் பிரியம் இழந்து தெய்வ வழிபாட்டில் கவனம் செலுத்தினான் என்று சரித்திரம் கூறுகிறது. இவன் தீவிரமான மத சம்பந்தமான மாற்றங்களை கொண்டு வந்தான். எகிப்து தேசத்தில் பல கடவுள் வழிபாடு வளர்ந்திருந்தது. சூரிய கடவுள் ரா அல்லது ரே என்று ஓன் பட்டணத்துக்கு ஹெலியோபோலிஸ் ஆசிரியர்களின் முறைப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. தீப்ஸ் பட்டணத்தின் தெய்வமான அமுன் என்ற ஆட்டுத்தலை கொண்ட தெய்வம் இதனோடு கூட தொடர்பு படுத்தப்பட்டு சூரிய கடவுளின் பெயர் அமுன்ரே என்று மாற்றப்பட்டிருந்தது. அமுன்ரே எல்லா கடவுள்களையும் தகப்பனாகவும் மனிதகுலத்தை படைத்த தெய்வமாகவும் எல்லா உயிரினங்களின் தலைவனாகவும் கருதப்பட்டது. சிக்கலான கட்டுக்கதைகளிலிருந்து சூரிய வணக்கத்தை விடுவிக்க விரும்பிய நான்காம் அமென் ஹொதப் சூரியனின் பழங்கால பெயரான அதோன் என்பதை உயிர்ப்பித்து அமுன் என்னும் பெயரை ஒதுக்கி வைத்தான். சூரிய கடவுளே ரா ஒரே தெய்வம் என்று கொண்டு வந்தான். ஆகவேதான் ஸ்தாபித்த புதிய தலைநகரத்திற்கு அதோனின் அடிவானம் என்னும் பொருள் கொள்ளும் அகெனேதோன் என்னும் பெயரை சூட்டினான். இந்த மாற்றத்தை பூரணப்படுத்தும் முறையில் அமென் அல்லது அமுன் என்னும் தன் பெயரை இக்னேதோன் என்று மாற்றிக்கொண்டான். பழைய தெய்வ வணக்கத்தை பற்றிய குறிப்புகள் யாவையும் நீக்கி பல தெய்வ வணக்க சுவடு கூட இல்லாமல் செய்தான். இந்த புதிய மதம் எகிப்தின் மேல் பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலும் புகுத்தப்பட்டது. தெய்வ வழிபாட்டில் ஏற்படுத்தப்பட்ட சீர்திருத்தம் மற்ற கலை படைப்புகளையும் மாற்றியமைத்தது. இது மனித உருவ சிற்பங்கள் சித்திரங்களிலும் காணப்பட்டது. இக்கின் அதோனின் சிற்பங்கள் அவன் உள் அழகை காட்டுவதாக அமைந்தது. நான்காம் அமென் ஹொதேப் மனைவி அழகி நெபர்டிடி ஆவாள். நெபர்டிடியின் ஒரு மிக அழகான சிற்பமும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இக்கின் அதோன் கொண்டு வந்த மாற்றங்கள் எகிப்திய கோவில்களில் ஆசாரியர்களின் அதிகாரங்களை மட்டுப்படுத்தியதால் அவர்களின் பகையை சம்பாதித்தது. ஆகவே இளம் வயதில் இக்கின் அதோன் மரித்ததுமே அவர்கள் பழைய தெய்வங்களையும் சடங்காச்சாரங்களையும் எகிப்திய சமுதாயத்தில் கொண்டு வர சிலிர்த்து எழுந்தார்கள். இத்தனை நாளும் அடக்கி வைக்கப்பட்டிருந்த அமென் அமுன் தெய்வ வணக்கத்தை தீப்ஸில் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இக்கின் அதோன் கட்டிய தலைநகரமாகிய அகெனேதோன் பட்டணத்தை விட்டு யாவரும் வெளியேறினார்கள். ஆகவே அது மண்மேடாக மாறியது. இவன் ஸ்தாபித்த அகெனேதான் என்னும் பட்டணத்தின் அழிவே அமர்னாமேடு என்று இன்று கூறப்படும் அழிவு மேடாகும். பல களிமண் பலகை கடிதங்கள் இங்கு மண்மேட்டிற்கு அடியில் பாதுகாப்பாக இருந்து கிடைத்துள்ளது. இங்கு அதோன் என்னும் சூரிய கடவுளை புகழ்ந்து எழுதிய பாடல்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. பல தெய்வ வழிபாட்டிலிருந்து ஒரு தெய்வ வழிபாட்டுக்கு மாறியதோடு சிற்ப கலை, ஓவிய கலை முதலியவற்றிலும் சில மாற்றங்கள் ஏற்பட்டன.
இக்கின் அதோன் தன் மனைவியோடு சூரியனை வழிபடும் சித்திரங்கள், சிற்பங்கள் முதலியவை கிடைத்துள்ளன. இக்கின் அதோனின் மரணத்தை தொடர்ந்து எகிப்தின் பலன் குன்றியது. ஏத்தியர் பாலஸ்தீனாவிலும் சீரியாவிலும் வலுப்பெற்றனர். அழகி நெபர்டிடி வன்மைமிக்க ஏத்திய அரசனாகிய சுப்பிலு லியுமாவின் மகனை அரசியல் காரணமாக மணந்து கொள்ள ஒழுங்கு பண்ணினாள். ஆனால் எகிப்திய மன்னர்கள் வேற்று நாட்டு பெண்களை மணந்து கொள்வதோ அல்லது வேற்று நாட்டு மனித திருமணத்தின் மூலம் பார்வோனாக மாறுவதோ எகிப்தில் ஏற்றுக்கொள்ளப்படாததால் அவன் வரும் வழியிலேயே கொலை செய்யப்பட்டான்.